அத்தியாயம் 28. சக்தியை பார்த்து மெலிதாக புன்னகை புரிந்த சாந்ததுரை, பாட்டி பக்கத்து ஊரு கோவிலுக்கு போறேன் வர லேட்டாகும்னு சொன்னாங்க சக்தி. நான் மறந்துட்டேன். சாவியே எடுக்கலை. நீங்க இங்கே இருக்கீங்களான்னு பார்க்கலாம்னு வந்தேன் என்றான் சுருக்கமாக. சக்தி பதில் ஒன்றும் சொல்லாமல் சாவியை எடுத்து சாந்ததுரை பக்கம் நீட்டினாள். வீட்டுக்கு போய் என்ன செய்யப் போறீங்க டாக்டர்? சாப்பிட்டு போங்க என்றாள் சத்யா. லேடீஸ் ஓன்லி மீட்டிங் நடுல நான் எதுக்கு சிஸ்டர்? ரொம்ப வெட்கப்படாதீங்க. என் வீட்டுல அவர் வர டைம் தான். உங்களுக்கு பசிக்கலைனா அரை மணி நேரம் வெயிட் செய்ங்க. உங்க சமையல் சாப்பிட வாய்ப்பு கிடைக்கும்னா அரை மணி நேரம் என்ன, 6 மணி நேரம் கூட வெயிட் செய்யலாம் சிஸ். சும்மாவா உங்க ஹாஸ்பிட்டல்ல உங்களை பார்க்க அவ்வளவு கூட்டம் வருது. இப்படி பேசி பேசியே எல்லோரையும் பேஷண்டா மாத்திட்டீங்க போலருக்கு. காலம் அப்படி மாறிப்போச்சு சிஸ்டர். எங்கேயாவது யாராவது பேச மாட்டாங்களான்னு பலரும் ஏங்கி போறாங்க. என்னை மாதிரி ஒருத்தன் மாட்டினா விடுவாங்களா? சத்யாவும் சாந்ததுரையும் பேச ஆரம்பித்த போதே சக்தி சமையலறையிலிருந்து ஷாலினி அருண் விளையாடிக் கொண்டிருந்த அறைக்கு சென்றிருந்தாள். அங்கே எட்டி பார்த்த சத்யா குரலை தாழ்த்திக் கொண்டு சாந்ததுரையிடம் பேசினாள். சக்தி கிட்ட அப்புறம் கல்யாணம் பத்தி பேசலையா நீங்க? அன்னைக்கு ஜாகிங் நேரத்துல அவங்க முறைச்ச முறைப்பை நினைச்சா இன்னும் பயமா இருக்கு சிஸ்டர். பின்ன சக்தி கிட்ட போய் லிவிங் டுகெதர் பேசினா வேற என்ன ஆகும்? அவங்களுக்கு கல்யாணம் பிடிக்காதுன்னு புரிஞ்சுது. சரி நோ ஸ்ட்ரிங்ஸ் அட்டாச் ட்ரை செய்து பார்க்கலாம்னு நினைச்சேன். அது பூமராங் மாதிரி என்னையே வந்து அடிச்சு தாக்கிடுச்சு. ஹோ. அதுக்கு அப்புறம் சக்தி என்னோட சரியா பேசுறது கூட கிடையாது சிஸ்டர். அதுல இருந்து உங்களுக்கு என்ன புரியுது? பேசினா தானே சிஸ்டர் புரியறதுக்கு. ஹையோ டாக்டர். சத்யா அக்கா சொல்றது உங்களுக்கு புரியலையா? சக்தி எதுக்கு அப்படி பேசாம இருக்காங்கன்னு உங்களுக்கு புரியலையா? அகல்யா அலுப்பு கலக்க சாந்ததுரையிடம் கேட்டாள். அவனோ திருவிழா நடுவில் மாட்டிக்கொண்ட திருடனாக விழித்தான். கஷ்டம்ங்க டாக்டர். நீங்க சொல்ற மாதிரி Sakthi no strings attached relationship வேணும்னு யோசிச்சிருந்தா எதுக்கு கோபப்பட்டு பேசாம இருக்கா? அப்போ சக்திக்கு கமிட்டேட் ரிலேஷன்ஷிப் தான் பிடிச்சிருக்கா? ஹப்பா ஒரு வழியா புரிஞ்சுக்கிட்டீங்க. ஆனால் நான் முதல்ல இருந்து கல்யாணம்னு தான் சிஸ்டர் பேசினேன். அவங்க சரியா பதிலே சொல்லலை. சரியா பதில் சொல்லலை ஆனால் பேசினாதான? அட ஆமா. இதுல இவ்வளவு என்கிரிப்ஷன், என்கோடிங் எல்லாம் இருக்கா? Super doctor. சக்திக்கு பிடிச்ச மாதிரியே எக்ஸாம்பிள் சொல்லி பேசுறீங்க. சொல்லிவிட்டு சத்யா சிரிக்க அகல்யாவும் சிரித்தாள். சாந்ததுரையும் அவர்களின் சிரிப்பில் இணைந்து கொண்டான். எப்படி ப்ரொசீட் செய்றதுன்னு ஒரே குழப்பமா இருக்கு sister. Sakthi is all in all. அவங்க கிட்ட என்ன சொல்லி என்னை மேரேஜ் செய்துக்கோன்னு கன்வின்ஸ் செய்றதுன்னே எனக்கு புரியலை. தப்பு செய்றீங்க SD. Sakthi all in ஆல்னு உங்களுக்கு யார் சொன்னது? அவ பார்க்குறதுக்கு அப்படி காட்டிக்குறா. என் ஹஸ்பண்ட் எடுத்துக்கோங்க, அவருக்கு ஒரு சாஃப்ட் சைடு இருக்குன்னு சொன்னா நம்புறதே கஷ்டம்.
ஆனால் அவர் என் கிட்ட, ஷாலினி கிட்ட காட்டுற முகமே வேற. நாம எல்லோருமே ஒருத்தரை ஒருத்தர் ஏதோ விதத்துல டிபெண்ட் செய்து வாழுறவங்க டாக்டர். யாருமே வேண்டாம்னு ஒருத்தரும் சொல்ல முடியாது. அப்படியா சொல்றீங்க? சக்தி மேடம்க்கும் ஒரு மென்மையான முகம் இருக்கு. நானும் பார்த்திருக்கேன். அவங்களுக்குன்னு ஒருத்தர் இருந்தா நல்லா இருக்கும் டாக்டர். அகல்யாவும் பேசினாள். அகல்யா சொல்றது உண்மை டாக்டர். சக்தி பார்க்க இரும்பு லேடி மாதிரி தெரிஞ்சாலும் அப்படி இல்லை. அவளுக்கும் ஒரு துணை வேண்டும். நீங்க இப்படி சக்தி பேசலைன்னு அமைதியா இருக்காம அப்பப்போ பேசி அவளை ட்ரிகர் செய்ங்க. என்னை திட்டு வாங்கி கட்டிக்க சொல்றீங்க? சத்யா, அகல்யா இருவரும் சிரித்தார்கள். அதை சொல்லிட்டு சிரிக்க வேற செய்றீங்க. போங்க டாக்டர், உங்களுக்கு இவ்வளவு நேரம் லெக்சர் கொடுத்தது வேஸ்ட். நான் சக்திக்கு ஏத்த சூப்பர் ஸ்டார் வேற யாரையாவது கண்டுபிடிக்கிறேன். அட போங்க ஜி. ஓல்ட் மிரட்டல் எல்லாம் இப்போ செல்லுபடி ஆகாது. பட் நீங்க இரண்டு பேரும் சொல்றது makes sense. I will make my move என்றான் சாந்ததுரை. சக்தி அவளுடைய ஒயிட் போர்டில் அன்று சேகரித்த விபரங்களை எழுதிக் கொண்டிருந்தாள். சாந்ததுரை அவள் பக்கம் வந்து நின்றான். புது கேசா சக்தி? ஹம். அந்த மேத்ஸ் சயின்டிஸ்ட் கேசா? சக்தி பதில் சொல்லாமல் மார்புக்கு குறுக்கே கைகளை கட்டிக்கொண்டு சாந்ததுரைக்கு ஒரு லுக் கொடுத்தாள். ஓகே ஓகே. சக்தி மேடம்க்கு பிடிக்கலைன்னு தெரியுது. நான் மேத்ஸ் சயின்டிஸ்ட்னு சொல்லலை, சயின்டிஸ்ட்னு சொல்றேன். பெட்டர். யாரை பத்தியும் தெரியாம பேசக்கூடாது. நீங்க சொன்னா சரியாதான் இருக்கும் சக்தி. பாட்டி இல்லாம உங்களுக்கு போர் அடிக்குதா? டிவி பார்க்க வேண்டியது தானே. தனியா பார்த்தா என்டர்டெய்னிங்கா இருக்காது சக்தி. சக்தி போர்டில் எழுதும் வேலையை மீண்டும் நிறுத்திவிட்டு சாந்ததுரையிடம் என்ன என்பது போல பார்த்தாள். சும்மா கொஞ்ச நேரம் பேசிட்டு இருக்கலாமே சக்தி. சக்தி வாய் திறந்து எதுவும் சொல்லவில்லை. ஆனால் அவளின் கண்கள் ஒயிட் போர்ட் பக்கம் போனது. இன்னைக்கு முழு நாள் இதே தான செஞ்சீங்க? ஒரு அரை மணி நேரம் பிரேக் எடுத்துட்டு கண்டினியூ செய்ங்க. பயப்படாம வாங்க சக்தி. உங்களை நான் ஒன்னும் செய்ய மாட்டேன் என்ற சாந்ததுரை, அதன் பிரதிபலிப்பாய் சக்தியிடம் இருந்து கோபமான முறைப்பை எதிர்பார்த்தான். அதற்கு மாறாக சக்தி கூர்மையான பார்வை ஒன்றை அவன் மேலே பதித்தாள். எனக்கு புரியலை எஸ்டி. நீங்க டாக்டர். சும்மா இல்லை, ஹேண்ட்ஸம் டாக்டர். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பொண்ணுங்க கிடைக்கிறது கஷ்டம் கிடையாது. அப்புறம் ஏன்? எதுக்கு உங்களை பிடிக்குதுன்னு கேட்கிறீங்களா? ஹம். நமக்குள்ளே நிறைய சிமிலாரிட்டீஸ் இருக்கு, அதான். நமக்குள்ளேயா? அப்படி என்ன நமக்குள்ளே ஒற்றுமைகள் இருக்கு? ஆமாம் சக்தி. நீங்க சொன்ன மாதிரி இந்த ஹேண்ட்ஸம் டாக்டர் கிட்ட கடலை போட்ட பொண்ணுங்க இருக்காங்க. சில பேர் 4 நாள் பழகிட்டு நீ போரிங்னு போயிட்டாங்க. இரண்டு பேர் நான் பணம் சம்பாதிக்கிறது கிடையாது, சோஷியல் சர்வீஸ் செய்ய தான் லாயக்குன்னு திட்டாத குறையா சொல்லிட்டு போயிட்டாங்க. ரொம்ப சீரியஸா இது வரைக்கும் யாரும் இல்லை. ஐ மீன் உங்களுக்கு முன்னாடி ஒருத்தரும் கிடையாது. சக்தி அவனை பார்த்து முறைத்தாள். அதை கண்டு கொள்ளாமல் தொடர்ந்தான் சாந்ததுரை. இப்போ உங்களை பாருங்க சக்தி. பிடிச்சதுன்னு ஐபிஎஸ் கிளியர் செய்தீங்க, அதிரடியா வேலை செய்தீங்க, பிடிக்கலைன்னு தோணுன அடுத்த செகண்ட் ரிசைன் செய்தீங்க.
இங்கே இந்த ஸ்லீப்பிங் வில்லேஜ்ல வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கீங்க. Just like me. நாம இரண்டு பேரும் ஒரே டைப் சக்தி. சக்தி மறுப்பாய் தலை அசைக்க, சாந்ததுரை அதையும் கண்டுகொள்ளாது, என்னை தவிர உங்களுக்கு செட் ஆகுற மாதிரி யாரும் கிடைக்க மாட்டான். எனக்கும் யாரும் கிடைக்க மாட்டாங்க. So 1 + 1 = 2 என்றான். அவன் சொல்லி முடித்த வினாடி, உங்களுக்கு யாரும் கிடைக்கலைனா சரி. எனக்கு இல்லைன்னு நீங்களா முடிவு செய்தா எப்படி? என்றான் சக்தி. சக்தி, இப்படி எல்லாம் ஷாக் கொடுக்காதீங்க. நான் தாங்க மாட்டேன். சரி அதை பத்தி பேசலை. உங்க வீட்டு மிஸ்டரி பத்தி என் கிட்ட சொன்னீங்களா? அதுக்கு டைம் வரட்டும் சக்தி. என் வாயை மூடி வச்சிருக்க பூட்டு திறக்கட்டும், முதல்ல உங்க கிட்ட தான் சொல்வேன். I promise. பச். எந்த உறவுக்கும் முதல்ல ட்ரஸ்ட் முக்கியம் எஸ்டி. எனக்கு தெரியும் சக்தி. நீங்க என்னை நம்பலாம். உங்க அடியை நல்லா தாங்குவேன். திருட்னு நினைச்சு அன்னைக்கு நீங்க அடிச்சு தூள் கிளப்பினப்போ கூட எப்படி தாங்கினேன் ஞாபகம் இருக்குல்ல? சக்தி புன்னகை புரிந்தாள். அந்த மென்னகையில் கவரப்பட்டு சாந்ததுரை குனிந்து அவள் நெற்றியில் மென்மையாக முத்தமிட்டான்.